ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வுக்கு தான் எதிரானவன் அல்ல என தனக்கும் சுமந்திரனுக்கும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்தப்பட வேண்டியது ஏன் என்ற துணிப்பொருளில் பெப்ரல் அமைப்பினால் நடைபெற்ற மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்திருந்தார். அங்கு தொடர்ந்துரையாற்றிய அவர், ஜேவிபியின் கொள்கைக்கிணங்க அதிகார பகிர்வுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிப்பதோடு தமிழ் மக்களின் பிரச்சினைக்காக கொண்டுவரப்பட்ட மாகாண சபையின் மூலம் அதிகார பரவலாக்கலுக்கு தான் இப்போது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன் என்றும், ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று கோரும் அனைவரும் தமிழ் மக்களுக்கான அதிகார பரவலாக்கலுக்கு நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள் அல்லர் என்பது உண்மைக்கு புறம்பானவை. மாகாண சபை தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி anura kumara dissanayake நான் கேட்கும் கோரிக்கை என்னவென்றால் மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள் என்பதாகும். பதிமூன்றாம் திருத்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் இலங்கையின் அரசியலமைப்பில் செய்யப்பட்ட ஒரு திருத்தமாகும். இது மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை மாகாணங்களுக்கு வழங்கும் அதிகார பரவலாக்கத்தை அறிமுகப்படுத்தியது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அதிகாரங்களை பரவலாக்கவும் இது கொண்டு வரப்பட்டது. இவையொருபுறம் இருக்க, பல சாட்சியாளர்களும் மீறல்களிலிருந்து உயிர் தப்பியவர்களின் குடும்பத்தினரும் வயது முதிர்வடைந்திருப்பதுடன் பலர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் அச்சத்திலும் நம்பிக்கை இழந்தும் வாழ்ந்து வருகின்றனர். எனவே பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை நிலைநாட்டும் வகையில் இலங்கை தொடர்பில் ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் வலியுறுத்தியிருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த எட்டாம் தேதி ஆரம்பமாகியிருந்தது. இக்கூட்டத்தொடரின் ஓரங்கமாக நடைபெற்ற பக்க நிகழ்வில் உரையாற்றிய போதே ஸ்ரீதரன் மேற்கொண்டவாறு வலியுறுத்தியும் இருந்தார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது, சமாதானம் நிலவும் தற்காலத்திலும் தமிழர்கள் வாழும் பகுதியில் இராணுவத்தினரின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு குறித்த எனது நீண்டகால கவலையை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்று மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றார்கள். தற்போது செம்மணியில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நீதித்துறை விசாரணைக்கான அரசாங்க நிதி நிறுத்தப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி சாட்சியாளர்கள் மீதான ஒடுக்குமுறைகள், ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்படல் போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன. நான் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை பொறிமுறையை நிறுவ வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். குறிப்பாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்ற மிக மோசமான குற்றங்கள் தொடர்பில் முறையான நிபுணத்துவம் உடையவர்களால் சுயாதீனமானதும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததுமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே இலங்கை தொடர்பில் ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற விடயம் பேரவையில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானத்தில் உள்வாங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். அத்தோடு இடைக்கால நீதி பொறிமுறையின் ஓரங்கமாக மிக மோசமான மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நீதிக்கான அணுகலை மேற்கொள்வதற்கும் இழப்பீட்டை பெறுவதற்கும் விசாரணைகளில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்பதற்குமான வாய்ப்பு கிட்ட வேண்டும். ஏனென்றால் தமிழ் பகுதிகளில் முழுமையாக இராணுவமயமாக்கப்பட்டிருப்பதனால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இலங்கை அரசாங்கத்தின் மீது அச்சம் கொண்டிருக்கின்றார்கள். துரதிருஷ்டவசமாக பல சாட்சியாளர்களும் மீறல்களிலிருந்து உயிர் தப்பியவர்களின் குடும்பத்தினரும் வயது முதிர்வடைந்திருப்பதுடன் பலர் உயிரிழந்தும் இருக்கின்றார்கள். மேலும் பலர் அச்சத்திலும் நம்பிக்கை இழந்தும் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே இந்த விவகாரத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இவையொருபுறம் இருக்க தொடர்ச்சியாக திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளது காணி விவகாரம் தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது கருத்து வெளியிட்ட திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன முத்துநகர் காணி விவகாரம் தொடர்பாக தாம் ஆரம்பத்தில் இருந்தே மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அதன் காரணமாக மக்களுக்கு அநீதி இழைக்காதவாறு சிறந்ததோர் தீர்வினை பெறுவதற்கே அரசு ஆராய்ந்து வருவதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் அவர்களுக்கு மாற்று காணி அல்லது இழப்பீடு வழங்கும் வகையிலான முடிவு பல வகையான கலந்துரையாடலின் பின்னராக எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் பொதுமக்களுடன் கலந்துரையாடி தனிப்பட்ட முறையிலான பொதுமக்களது முடிவுகள் குறித்து தரவுகளை பெற்றுக்கொண்ட பின்னராக அவை பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் அதற்கான காலதாமதம் ஏற்படும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். அதற்கான கால அவகாசம் ஏற்படும் என்பது குறித்து அறியாத பொதுமக்கள் தமக்கான தீர்வினை யாரேனும் தருவதாக கூறினால் அவர்கள் பக்கம் சென்று அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படுவதாக அவர் குறிப்பிட்டும் இருந்தார்.
மக்கள் பிரதி அமைச்சர் சந்திப்பு போக முதல்ல இருந்து முன்னிருந்து நாங்கள் மக்கள்கிட்ட பேசிட்டு தான் இருந்தது. ஆனால் மக்கள் வந்து கொஞ்சம் அவசரம், அவங்களுக்கு அவசரமாக தீர்வு வேணும், அது எங்களுக்கு விளங்குது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை, அதனால கொஞ்சம் காலம் வேணும்.
பத்து நாளில் என்ன சொல்யூஷனுக்கு நாங்கள் போக முடியும் அது சொல்ல முடியும், என்ன தீர்வு எங்களுக்கு எடுக்க முடியும் அது சொல்ல முடியும். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், அது அது மக்களுக்கு சரியான கொடுக்க போகிறோம். சில காலம் வேணும். ஏன்னா எந்த மக்கள் எந்த பிரச்சனையில் சரியான பாதி பக்க மக்கள் அது ஐடென்டிஃபை பண்ண வேணும். ஏன்னா அரசாங்கத்தில் பக்கத்தில் வந்து கொடுக்க போனாலும் காணி கொடுக்க முடியும் போனாலும் அது பணத்துக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்குது.
தொடர்ச்சியாக பயணச்சீட்டு வழங்காத முப்பத்து மூன்று பேருந்து நடத்துனர்கள் மீது சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அக்டோபர் முதலாம் தேதி முன்னூற்று நாற்பத்தி ஏழு பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் இருபத்தி இரண்டு பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்கவில்லை எனவும் அவர் தெரிவித்திருந்தார். நேற்று நூற்று பதினெட்டு பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் பதினோரு பேருந்துகள் பயணச்சீட்டு வழங்காமை தொடர்பில் அடையாளம் காணப்பட்டதாகவும் காமினி ஜெயசிங்க தெரிவித்திருந்தார். முன்னர் சுமார் ஐம்பது சதவீத பயணச்சீட்டுகள் வழங்கப்படவில்லை. தற்போது நிலைமை திருப்திகரமாக, அதாவது திருப்திகரமான நிலைமையை எட்டியும் இருக்கின்றது. சுமார் இரண்டு வாரங்களில் இந்த நிலைமை மிக குறைந்த சதவீதத்திற்கு கொண்டு வரப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான சோதனைகள் இன்றும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்தும் இருக்கின்றது. இது தொடர்பான சோதனைகள் இன்றும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்தும் இருக்கின்றது. பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்களின் உரிமங்களை மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கும் என்று ஒரு நாள் பயிற்சியும் வழங்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தும் இருந்தார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.